வணக்கம். சென்னை எழும்பூர் எல்ஜி முதல் ராஜரத்தினம் மைதானம் வரை பேரணி நடைபெற்றது. இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதி முன்னூற்று பதினொன்றை நிறைவேற்றக் கோரியும், சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த பேரணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். கடந்த ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டும் தற்போதைய ஆட்சியிலும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். முதலமைச்சர் உடனடியாக கவனம் செலுத்தி ஊதிய முறைப்பாடு களைய வைக்க வேண்டும். எங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். அதுவரை போராட்டம் ஓயாது என்றும் கூறினார். கடந்த ஆட்சியில் எங்களுக்கு போராட்டம் நடத்த இடம் கொடுத்தனர். ஆனால் தற்போதைய ஆட்சியில் எங்களுக்கு போராட்டம் நடத்தக்கூட இடம் கொடுப்பதில்லை. நாங்கள் ஒன்றும் தீவிரவாதி இல்லை. சமூக நீதி என்று சொல்கிறார்கள். இதுவா சமூக நீதி என்று அவர் கேள்வி எழுப்பினார். எங்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைத்தாலும் வீட்டுக்காவலில் வைத்தாலும் நாங்கள் உண்ணாவிரதம் உள்ளிட்ட தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், இதில் உயிர் சேதம் நிகழ்ந்தால் தமிழக அரசுதான் அதற்கு பொறுப்பு என்று கூறினார். மத்திய அரசு பரிந்துரை செய்த ஊதியத்தை பதினாறு ஆண்டுகளாக எங்களுக்கு அளிக்கவில்லை. எங்களின் உழைப்பு சுரண்டப்பட்டு இந்த அரசு சாப்பிடுகிறது. மத்திய அரசு பரிந்துரை செய்த ஊதியமும் கொடுக்கவில்லை. மற்ற மாநிலங்களில் ஆசிரியர்களுக்கு கொடுக்கும் ஊதியம் போல் எங்களுக்கும் கொடுக்காமல் அதனையும் கொடுக்க மறுக்கின்றனர். தூய்மை பணியாளர்கள், சாதாரண வேலைக்கு செல்பவர்களுக்கு கொடுக்கும் ஊதியத்தை இந்த அரசு எங்களுக்கு கொடுக்கின்றது. போராட்டம் நடத்தினால் உடனடியாக குழு அமைப்பதாக கூறினார். அந்த குழு அமைக்கப்பட்டு ஒரு பயனும் இல்லை. ஆனால் எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி நான்கு முதல் தொடர் உண்ணாவிரதம், சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும். தமிழக முதல்வர் அவர்கள் மு. க. ஸ்டாலின் இனியும் காலதாமதப்படுத்தினால் இந்த பிரச்னையில் தலையிட்டு உடனடியாக வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.